chicken kulambhu கொதிக்கும் போதே செம்ம வாசமாக இருக்கும். வீடு ஃபுல்லாக நல்ல மணமாக இருக்கும். இந்த recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இடியாப்பம், சாதத்துக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சப்பாத்தி கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். என்னோடய ஸ்டைலில் chicken குழம்பு குக்கர்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா பழுத்த 2 மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. 3/4 கிலோ chicken நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கிலோ கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மசாலாக்கு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ chicken கரெக்டாக இருக்கும். குக்கரை மூடி 3லேருந்து 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துல, ஆனால் வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு காட்டுறேன். இதுக்கு ஒரு சூப்பரான மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் மூடி துருவன தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துல, ஆனால் சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. அதனால நம்ம தண்ணி சேர்த்த வேண்டியதில்லை. இந்த மாதிரி பிரிஞ்சு வந்த தண்ணியிலேயே நம்ம குழம்பு வைக்கும்போது கடைசி சொட்டு குழம்பு வரைக்கும் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை உள்ளே சேர்த்து லைட்டாக அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுடுங்க. இந்த அளவுக்கு அது நல்லா கொதிச்சு வந்ததும் கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள், ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியிலேயே நம்ம இந்த குழம்பு செஞ்சுருக்கோம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றல, அதனால இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த recipe யை சேவ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.